ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையோ ஒரு ஆன்மீக தாள்களையோ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் தமிழ் மாதத்தில் கடைசி மாதமான கார்த்திகை மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த கார்த்திகை மாதம் முடிவடைவது டிசம்பர் பதினைந்து. அந்த பதினைந்துக்குள்ள பெரிய சம்பவங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நடக்க போகுது. அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்கள் ரொம்பவே சிறப்பான முறையில் அமைந்ததுனால கார்த்திகை கடைசிக்குள் பெரிய சம்பவங்கள் நடக்க போகுது. கிரகங்கள் பழிவாங்கி விதிகள் மாறப்போகுது. அதெல்லாம் தான் உங்க ராசிகளுக்கு ஷேர் பண்ண போறேன். துலாம் ராசிக்காரங்களுக்கு தான் ஷேர் பண்ண போறேன். துலாம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கோ அந்த பலன்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல ஆன்மீக ரீதியாகவும் சில பரிகாரங்கள் உங்க ராசிக்கு சொல்ல போறேன். ஸோ அந்த பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ பரிகாரங்களை கண்டிப்பாக தெரிஞ்சு அந்த பரிகாரங்களையும் செய்யுங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் முடிந்து நெக்ஸ்ட் மார்கழி மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய மார்கழி உங்களுக்கு சிறப்பாக அமையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த சில பரிகாரங்களை நீங்க மார்கழியில செய்ய வேண்டியது அவசியம். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு தலையெழுத்து நிச்சயமாக மாறும். நம்ம லைஃப்ல நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் விதி அப்படின்ட்டு நாம சொல்றோம். ஆனா உண்மையாலுமே விதி கிடையாது. அது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நமக்கு சாதகமான இடத்துல இருந்தா சாதகமான பலனும், கிரகங்கள் நமக்கு பாதகமான இடத்துல இருந்தா பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம நடந்துக்கிட்டாவே விதியை நம்மளால வெல்ல முடியும். ஸோ அதனால துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்கள் என்ன கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. முதல்ல கார்த்திகை கடைசிக்கும் மார்கழி ஸ்டார்டிங்லையும் கிரகநிலைகள் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்றேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில வந்து செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய புதன், தகிரிய வீரிய ஸ்தானத்துல சந்திரன், சுகஸ்தானத்துல சனி, ரணருண ரேகஸ்தானத்துல ராகு, கலஸ்தரஸ்தானத்துல குரு வக்ரத்தோடு, அயனசைன போகஸ்தானத்துல கேது சுக்கிரன். இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக உங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்றேன். என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் சித்திரை மூணு நாலு பாதங்கள்ல பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கடைசி கடந்த காலத்துல உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய நாட்களாக அமையும். அப்படி வரக்கூடிய உறவை ஏத்துக்கிட்டீங்கன்னா மார்கழி மாதம் உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் தேடக்கூடிய முயற்சியில ஈடுபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் ஆகும். குடும்பத்துல உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. சுப நிகழ்ச்சிகள்ல இடம்பெறக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சுப நிகழ்ச்சிகள்ல இடம்பெற்று நல்லா முன்னேறுங்க.
பெண்களுக்கு கூட வரவுக்கேற்ற செலவு இருக்கும். மற்றவர்களை பிரச்சனை தீர பாடுபடுவது நீங்க கண்டிப்பா முற்படணும். அதனால உங்களுக்கான காரிய தடை தாமதம் எல்லாம் வந்து சரியாகும். மாணவர்களுக்கு கூட கல்வியில நாட்டமானது அதிகரிக்கும். உயர்கல்வி பற்றிய சிந்தனையும் உங்களுக்கு மேலோங்கும். ஸோ சித்திரை மூணு நாலு பாதங்கள்ல பிறந்த துலாம் ராசிக்கு இப்படிப்பட்ட பலன்கள் தான் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நெக்ஸ்ட் சுவாதியில பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியா சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்தீங்கன்னா பண பற்றாக்குறைய மார்கழியில சந்திக்க வேண்டியது இருக்கு. சனி சஞ்சாரத்தால் ஒரு பிரச்சனை முடிந்ததோ இன்னொரு பிரச்சனை உருவாகலாம். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வு இல்லாம சமாளித்து ஜெயிக்க நீங்க தான் ரொம்ப ஸ்போர்ட்டிவா செயல்படணும் என்பது குறிப்பிடப்படுது. இது மட்டும் இல்லாம குடும்பத்துல இருப்பவர்களோடு அவ்வப்போது வாக்குவாதங்கள் உண்டாகலாம். மெயினா கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது கருத்து வேற்றுமை வராம தடுக்கும். பிள்ளைகள் கூட நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மனதுக்கு திருப்தி தரும். உறவினர்களோடு வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. மீறி வாக்குவாதம் வைத்துக்கிட்டீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய இழப்பாக முடியும். சுவாதியில பிறந்த துலாம் ராசிக்கு இதுதான் பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் விசாகம் ஒன்னு ரெண்டு மூணு பாதங்கள்ல பிறந்த துலாம் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசியாக எடுத்த காரியங்கள்ல உடனே வெற்றியானது ஏற்படும். சில காரியங்கள்ல தாமதமாக வெற்றியானது ஏற்படும். உங்க விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பக்கூடிய உங்க பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. இல்லைன்னா அதுவே உங்களுக்கு பெரிய ஆபத்துல போய் முடியும். அது மாதிரி இருக்காதீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்கு. பார்ட்னர்களோடு அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்துல இருப்பவங்க சக ஊழியர்களோடு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீண் அலைச்சல்கள் உண்டாகும். அதை எல்லாமே நீங்க தான் பார்த்து மேனேஜ் பண்ணும். விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள்ல பிறந்த துலாம் ராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க என்பது குறிப்பிடப்படுது. ஆக மொத்தம் பொதுவா உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தவர்களை அனுசரித்து போய் காரியங்களை வெற்றிகரமா மார்கழியில செய்து முடிக்க முடியும். மார்கழி மாதம் எதிர்பாராத செலவு ஏற்படும். சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். பணவரவு நன்றாக இருக்கும். அடுத்தவர் நலனுக்காக பாடுபட வேண்டியது இருக்கு. பெரியோருடைய உதவிகள் கிடைக்கும். சூரிய சுக்கிரன் சஞ்சார வழக்குகள்ல சாதகமான போக்க தரும். நண்பர்களிடம் கவனமா பழகுவது நல்லது. இல்லைன்னா அதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இழப்புகள் ஏற்படும். இதுதான் உங்களுக்கான பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் உங்களுக்கான பலன்களை ஷேர் பண்ண, இப்போ உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக பரிகாரம் ஒன்று ஷேர் பண்ண போறேன். ஸோ இந்த பரிகாரத்தை கண்டிப்பா துலாம் ராசிக்காரங்க செய்திடுங்க.
இதை நீங்கள் செய்யறதுனால உங்களுடைய தலையெழுத்து கண்டிப்பாக நிச்சயமாக மாறும். ஸோ என்ன தலையெழுத்து மாற பரிகாரம் செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். மார்கழி மாதம் முப்பது நாளுமே உங்கள் வீட்டில் தவறாமல் இந்த ஒரு விஷயத்தை கடைபிடித்தா போதும். நீங்கள் வைத்த வேண்டுதல் மார்கழி மாதம் முடிவதற்குள் பலித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. அந்த மாதிரி ஒரு பரிகாரத்தை தான் சொல்ல போறேன். உங்க ராசிக்கு இறைவனிடம் வைப்பதற்கு நிறைய வேண்டுதல் இருக்கும். உங்க மனதில் வைத்திருக்கக்கூடிய வேண்டுதலை அவ்வளவு சுலபமாக ஒன்று இரண்டு என்று பட்டியலிட்டு சொல்லிவிட முடியாது. ஆனா உங்க வேண்டுதல் பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் நிறைவேற வேண்டும் என்று ஆண்டவனை நினைத்து இந்த முறையில பிரார்த்தனை செய்து கொண்டால் நிச்சயமாக மார்கழி மாதம் முடிவதற்குள் உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை என்றாலும் தை பிறக்கும் போது உங்க வேண்டுதலுக்கான வழியும் நிச்சயம் பிறக்கும். ஸோ எடுத்துக்காட்டுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைக்கு திருமணமாக வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். வீட்டில் உங்க மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கலாம். உங்க குடும்ப ஆரோக்கியமாக இருக்க வேண்டுதல் வைக்கலாம். உங்க குடும்ப செல்வ செழிப்போடு வளமாக வாழ வேண்டுதல் வைக்கலாம். சில பேருக்கு சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த இடம் வாங்க வேண்டும், தங்க நகை வாங்க வேண்டும் என்ற வேண்டுதல் இருக்கக்கூடிய பட்சத்துல அதையும் வைக்கலாம். எப்படிப்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை இந்த மார்கழியுடைய முப்பது நாட்கள் நீங்க செய்து வந்தாலே போதும். மார்கழி மாதத்துல சுலபமான முறையில இறைவனிடம் வேண்டுதல் வைப்பது எப்படி அப்படிங்கிறத இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க காலையில எழுந்து முதல்ல சுத்தமாக குளித்து விட வேண்டும். உங்க வீடு சுத்தமாக இருக்கக்கூடிய பட்சத்துல அசைவம் சாப்பிடாம மற்ற தீட்டுக்கள் எதுவும் இல்லாம இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க தலைக்கு குளிக்க வேண்டாம். இருந்தா தலைக்கு குளிச்சுட்டு குளித்த பின்பு வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். கோலத்தின் மேல் முடிந்தால் பசுஞ்சாணம் பூசணி பூ வைப்பது சிறப்பு. முடியாதவங்க மஞ்சளை தண்ணீர்ல பிசைந்து வைத்து அதன் மேல் செம்பருத்தி பூ அல்லது சாமந்தி பூ வைத்தால் தவறு கிடையாது. உங்க வீட்டுல கோலம் போட்டு அதன் மேல் பூ வைப்பதற்கு வசதி இல்லை என்று சொல்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறிய கிண்ணத்துல தண்ணீர் ஊற்றி அதுல சாமந்தி பூவையும் செம்பருத்தி பூவையும் மிதக்க வைத்து நிலைவாசலுக்கு வெளியில வைங்க. அதுவே வீட்டுக்கு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும். செம்பருத்தி பூ சூரியனுக்கு உகந்த மலராக சொல்லப்படுது. அதை கண்டிப்பா பயன்படுத்தணும். அடுத்தபடியாக பூஜைக்கு சென்று சுவாமி படங்களுக்கு கிடைத்த பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு ஒரு தீபம் ஏற்றி வைத்துவிட்டு கட்டாயமா ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைக்கணும். ஒரு வெத்தலையின் மேல் மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாருக்கு இரண்டு அருகம்புல் வைத்து குங்கும பொட்டு வைத்து பூஜையில வைக்க வேண்டும். அதன் பின்பு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அந்த வேண்டுதல் நிறைவேற்றி தரும்படி குலதெய்வத்தையும் விநாயகரையும் அம்பாளிடமும் மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. இறுதியாக இறைவனுக்கு கற்பூர ஆராத்தி காண்பித்து உங்களுடைய பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜைக்கு இரண்டு கற்கண்டுகள் நைவேத்தியமாக வைத்தாலே போதுமானது. தினமும் மஞ்சள் பிள்ளையார புதியதாக தான் பிடித்து வைக்கணும். பழைய மஞ்சள் பிள்ளையார தண்ணீர்ல கரைத்து விடுங்க. பெண்கள் உங்களுக்கு தீட்டு இருந்ததுன்னா அந்த இதை வந்து செய்யக்கூடாது. தீட்டு முடிஞ்சதுக்கு பின்னாடி கன்னியூ பண்ணுங்க.
இந்த பூஜையில மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், எல்லா வேலைகளையும் நீங்க காலை ஆறு மணிக்கு முன்பாக முடித்திருக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த மார்கழி மாதத்துல இறைவனிடம் மானசீகமாக ஆத்மார்த்தமாக வைக்கக்கூடிய பட்சத்துல அந்த வேண்டுதல் நிறைவேறாம போவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மார்கழி மாதத்திற்குள் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதலை அந்த ஆண்டவன் நிறைவேற்றி வைப்பான் என்ற நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை துலாம் ராசிக்காரங்க செய்திடுங்க. நீங்க இந்த பரிகாரம் செய்யறது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலாம் ராசிக்காரங்களா இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனல்ல போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்க. அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே போல சுவாரஸ்யமா வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.